Hi everyone, this video contains important question for 10th standard and TNPSC exams.
1. இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் டேஷ். விடை 3214 கிலோமீட்டர். 2. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு டேஷ். விடை கோசி. 3. மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி டேஷ் என அழைக்கப்படுகிறது. விடை தீபகற்பம். 4. பாக் நீர்சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா இந்தியாவிடமிருந்து பிரிக்கிறது. விடை இலங்கை. 5. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம். விடை ஆனைமுடி. 6. பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி டேஷ். விடை பாங்கர். 7. பழவேற்காடு ஏரி டேஷ் மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளது. விடை தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். 8. மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி டேஷ். விடை பஞ்சாப். 9. கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு டேஷ் காற்றுகள் உதவுகின்றன. விடை மாஞ்சாரல். 10. ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு டேஷ் ஆகும். விடை சமவெப்ப கோடுகள். 11. இந்தியாவின் காலநிலை ஆக பெயரிடப்பட்டுள்ளது. விடை அயனமண்டல பருவக்காற்று காலநிலை. 12. பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. விடை இலையுதிர் காடுகள். 13. சேஷாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் டேஷ். விடை ஆந்திர பிரதேசம். 14. யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது டேஷ். விடை கட்ச். 15. டேஷ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது. விடை செம்மண். 16. எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? விடை இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். 17. ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் டேஷ். விடை வண்டல் மண். 18. இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை டேஷ். விடை பக்ரானங்கல் அணை. 19. டேஷ் என்பது ஒரு வாணிப பயிர். விடை பருத்தி. 20. கரிசல் மண் டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. விடை பருத்தி மண். 21. உலகிலேயே மிக நீளமான அணை டேஷ். விடை ஹிராகுட் அணை. 22. இந்தியாவில் தங்க இழை பயிர் என அழைக்கப்படுவது டேஷ். விடை சணல். 23. மாங்கனீசு இவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. விடை எஃகு தயாரிப்பு.
24. ஆந்த்ரசைட் நிலக்கரி டேஷ் கார்பன் அளவை கொண்டுள்ளது. விடை 80%, 95%. 25. பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் டேஷ். விடை கார்பன். 26. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் டேஷ். விடை கோயம்புத்தூர். 27. இந்தியாவில் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் டேஷ். விடை மகாராஷ்டிரம். 28. மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் டேஷ். விடை சூரியன். 29. புகழ்பெற்ற சிந்திரி உரத் தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் டேஷ். விடை ஜார்க்கண்ட். 30. சோட்டா நாகபுரி பீடபூமி பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக இருப்பது டேஷ். விடை கனிமப்படிவுகள். சரியான விடையை தேர்வு செய்து எழுதுக. 1. மக்கள் தொகையின் பல்வேறு அம்சங்கள் பற்றிய அறிவியல் பூர்வமான படிப்பு டேஷ். விடை மக்களியல். 2. டேஷ் போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறது. விடை சாலை. 3. இந்தியாவில் தங்க நாற்கரச் சாலையின் நீளம் டேஷ். விடை 5846 கிலோமீட்டர். 4. தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம் டேஷ். விடை ஹைதராபாத். 5. எளிதில் செல்ல முடியாத பகுதிகளுக்கு பயன்படும் போக்குவரத்து டேஷ். விடை வான்வழி போக்குவரத்து. 6. கீழ்க்கண்டவற்றில் எவை வானுலங்கு ஊர்தியுடன் ஹெலிகாப்டர் தொடர்புடையது? விடை பவன் ஹான்ஸ். 7. இந்தியாவின் முக்கிய இறக்குமதி பொருள் டேஷ். விடை பெட்ரோலியம். தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். 8. தமிழ்நாட்டின் அற்ற பரவல் டேஷ் முதல் டேஷ் வரை உள்ளது. விடை 8 4 முதல் 13 35 வரை. 9. தமிழ்நாட்டின் தீர்க்க பரவல் டேஷ் முதல் டேஷ் வரை உள்ளது. விடை 76 18 கி முதல் 80 20 கி வரை. 10. தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் டேஷ் ஆகும். விடை தொட்டபெட்டா. 11. கீழ்க்கண்டவற்றில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையாத கணவாய் எது? விடை போர்காட். 12. கீழ்க்கண்டவற்றில் அரபிக் கடலில் கலக்கும் ஆறு எது? விடை பெரியார். 13. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் மாங்குரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் எது? விடை கடலூர். 14. பின்னடையும் பருவக்காற்று டேஷ்லிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக் கொள்கிறது. விடை வங்கக்கடல்.
15. கீழ்கண்டவற்றுள் மண் அரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் டேஷ். விடை தேனி. 16. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளைக் கொண்ட மாவட்டம் டேஷ். விடை தர்மபுரி. 17. கிழக்கு தொடர்ச்சி மலையின் தென் பகுதியில் உள்ள உயரமான சிகரம் டேஷ் ஆகும். விடை சோலைக்கரடு. 18. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு டேஷ் ஆகும். விடை நீலகிரி வரையாடு. 19. நீலகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டங்களுக்கிடையே காணப்படும் பீடபூமி டேஷ் ஆகும். விடை கோயம்புத்தூர் பீடபூமி. 20. ஆற்றுத் தீவான ஸ்ரீரங்கம் டேஷ் மற்றும் டேஷ் ஆறுகளுக்கு இடையே அமைந்துள்ளது. விடை கொள்ளிடம், காவிரி.